நான் யார் நான் யாருன்னு விசாரிச்சு, நானும் ரொம்ப காலமாக அவர் பின்பற்றி ஞானம் யாருன்னு விசாரித்து தான் பார்த்தேன். அது போர் அடிச்சுட்டு தான் இருந்தது, ஞானத்தெல்லாம் கொடுக்கல. ஆனால் உண்மையிலே எல்லாருக்குமே அவருக்கும் ஞானம் அடைஞ்சாலும் சரி, யாருக்கு ஞானம் அடைஞ்சாலும் இந்த மாதிரி தான் அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்கள அறியாமல், ஏன்னா யாருமே இந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா எதையோ ஒன்று பண்ணி எதையோ அடையிறதுங்கிற மாதிரி தான். இங்கே வந்து அடையிறதே கிடையாது, எல்லாத்தையும் விடுறது தான். கடைசியில் 58வது வயசு ஒரு சாயங்காலம் ஒரு சின்ன சுண்டக்காய் மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை. அப்போ அது எனக்கு ஏற்படும் பொழுது ஒரு மனசில் ஒரு சின்ன வேதனை. இப்போ என்னடா நம்ம மனசை நல்லாவும் வச்சுக்க முடியல, சின்ன பிரச்சனையை கூட நம்மளால் தாங்க முடியல, என்ன பண்ணுறது? தியானத்துலேயும் பண்ண முடியல, மனசை நல்லாவும் வச்சுக்கிட முடியல, நம்ம என்ன தான் பண்ணுறது? ஏன்னா நம்மளை அறியாமலே நம்மளை நல்லா வச்சுக்கிடணுங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். அப்போ நம்ம நல்லா வச்சுக்கிடணும் நல்லா வச்சுக்கிடணும்னுட்டு சொல்லித்தான் என்னன்னு சொன்னால் போராடி என்னத்தையோ ஒன்று பண்ணிட்டு. அப்போ அந்த நேரத்தில் என்ன அறியாமலே எனக்கு ஒரு முடிவு ஏற்படும். நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, துன்பமாக வரட்டும், பயமாக வரட்டும், என்ன வேணாலும் வரட்டும், நான் எதுவுமே பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. நான் எப்படி இருந்தாலும் ஓகே, எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி அப்படியே கீழே போட்டேன். இப்போ எனக்கு வந்து நான் எல்லாத்தையும் தூக்கி கீழே போட்ட பிறகு என்னை நல்லா வச்சுக்கணுங்கிற முயற்சி எனக்கு இருக்குமா? ஏன்னா நாம் வந்து என்னை நல்லா வச்சுக்கணுங்கிற முயற்சியில் தான் இத்தனை வருஷமாக போராடிட்டு இருந்தோம். 40 வருஷம் முயற்சி, என்னை நல்லா வச்சுக்கிற முயற்சி தான் 40 வருஷம் பண்ணியிருந்தோம். நான் எக்கேடும் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டோம்னு சொல்லி கம்ப்ளீட்டாக தூக்கி கீழே போட்ட பிறகு அதுக்கப்புறம் நான் என்னைய நல்லா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன். ஏன்னா 10 வருஷம் போராடி பார்த்தாச்சு, அதுக்கு முன்னாலே என்னெல்லாமோ அனுபவம் எல்லாம் பட்டு பார்த்தாச்சு. 10 வருஷம் என்ன பண்ணுன்னு தெரியாமலே போராடியாச்சு. இப்போ வேற வழியே இல்லை, எக்கேடு கட்டும் போட்டோம், எப்படி வேணாலும் இருந்துட்டு போகிறேன். நீ சொல்லும் பொழுது நான் எனக்குன்னுட்டு சொல்லி ஏதாவது ஒரு முயற்சி இருக்குமா? எந்த முயற்சியுமே இல்லை. அப்போ அந்த நிலையில் என்னன்னு சொன்னால் என்னுடைய மனசு அதுவாக இயங்க ஆரம்பிச்சு. அது வரைக்கும் என்னுடைய மனசை நான் தான் இயக்கிக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு தான் முதல் முதலாக நீ எப்படி போனாலும் இயங்கிட்டு போன்னு சொல்லி அது அதுவாக இயங்குற விட்டேன். அது வரைக்கும் நான் என்னுடைய மனசை நான் அலோவ் பண்ணுறதே இல்லை. நீ இப்படி தான் இயங்கணும், நீ இதைத்தான் சிந்திக்கணும், இப்படி தான் இந்த அனுபவம் தான் உனக்கு வரணும், இந்த அனுபவம்லாம் வரக்கூடாது, நீ இப்படி தான் செயல்படணும், இப்படி செயல்படக்கூடாதுன்னு சொல்லி என்ன ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ நான் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கொடுக்கல. அப்போ தான் முதல் முதலாக மனசு அதுவாக ஏங்குறதுனா என்னங்கிறது அப்போ தான் எனக்கு இது ஏதோ வித்தியாசமாக இருக்க நீட்டு சொல்லி எனக்கே ஒரு ஃபீலிங் ஆச்சு. சரி, ஏதோ ஒரு வித்தியாசம் ஏற்பட்டிருக்கு, அப்போ இது என்ன தான் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்கணுங்கிற எண்ணம் கூட எனக்கு ஏற்படலை. சரி, ஏதோ ஏற்பட்டிருக்கு, ரைட்டு, எப்படி வேணாலும் இருக்கட்டும், பார்ப்போம், அதுக்கு வந்து என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லி ஒரு 6 மாதம் அப்படியே வெயிட்டிங்கில் போட்டேன். ஒரு 6 மாதம் கழித்து தான் அன்னைக்கு ஏற்பட்டது நிலை என்னங்கிறது எனக்கு புரிஞ்சு. உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னால் ஞானம், முக்தி, மோட்சம் நீட்டு என்னெல்லாமோ சொல்கிறாங்க, லிபரேஷன். ஆனால் உண்மையிலே லிபரேஷன், உண்மையிலே மனசு வந்து அதுவாக இயங்குறதுக்கு பேர் லிபரேஷன் அளவு. ஏன்னா அது சுதந்திரமாக இயங்குது. இப்படி தான் இயங்கணும், இப்படி இயங்கக்கூடாது, இந்த அனுபவத்தை வேணும், இந்த அனுபவம் வேண்டாம்னு இல்லாதபடி அதுவாக இயங்குது. அப்போ மனசு வந்து அதுவாக இயங்குச்சுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பேர் லிபரேஷன். இப்போ நாம் வந்து ஒரு முடிவு எடுக்கிறோம், நமக்கு அங்கே எந்த வேலையுமே இல்லை. நம்ம ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்ததுன்னா நம்ம அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சிடறோம். நம்முடைய வேலையை நிப்பாட்டுறதுக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுறோம். நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு நீங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் நம்முடைய மனோ இயக்கம் சம்மந்தமாக நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு சொல்லி நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றதுக்கு பேர் தான் ஞானம். ஞானங்கிறது ஒரு ஸ்டேட்டே கிடையாது. ஆனால் லிபரேஷனுங்கிறது ஒரு ஸ்டேட்டுன்னு சொல்லலாம். ஆனால் அதுவும் ஸ்டேட்டுன்னு சொன்னால் ஒரு ஸ்டாட்டிக்கான ஸ்டேட்டு கிடையாது, ஒரு டைனமிக்கான ஸ்டேட். ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கிற மாதிரி, ஒரு எவர் லிவிங் ரிவர் மாதிரி ஒரு டைனமிக்கான ஸ்டேட். அது ஒரு ரியாலிட்டி. அது உண்மையிலேயே ஒரு நிலைன்னுட்டு சொல்லலாம். ஆனால் ஞானம்னுட்டு ஒரு நிலை கிடையாது. ஆனால் நிறைய பேர் என்னன்னு சொன்னால் அந்த லிபரேஷனையும் ஞானத்தையும் கிளப் பண்ணி என்னெல்லாமோ சொல்லிடுறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஞானம் வேறு, லிபரேஷன் வேறு. ஞானங்கிறது தேவை, ஆனால் அது என்னன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான், ஒரு இன்டலெக்சுவலான ஒரு கன்க்ளூஷன் தான். நமக்கு மனம் சம்மந்தமாக நமக்கு எந்த வேலையுமே இல்லை, மனம் இயக்கம் சம்மந்தமாக நமக்கு எந்த வேலையுமே இல்லை இன்னும் சொல்லி நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த புரிதலுக்கு பேர், அந்த கன்க்ளூஷனுக்கு பேர், ஒரு இன்டலெக்சுவல் டிரைவேஷனுக்கு பேர் தான் ஞானம். அந்த ஞானம் ஏற்பட்டதுனால, அந்த கன்க்ளூஷன் ஏற்பட்டதுனால நம்ம மனசை சுதந்திரமாக விட்டுறோம். அதனுடைய இயக்கத்தில் நம்ம குறுக்க நிற்கிறதே இல்லை. நீ இப்படி தான் இயங்கணும், இந்த அனுபவத்தை தான் கொண்டு வரணும், நீ இதெல்லாம் பண்ணணும், இப்படியெல்லாம் அந்த அனுபவம் வரக்கூடாது, இந்த அனுபவம் தான் வரணும் நீ சொல்லி எந்த இதுவுமே இல்லை. நீ எப்படி வேணாலும் இயங்கு நீ சொல்லி விட்டாச்சுன்னு சொன்னால் மனசு வந்து அதுவாக இயங்கும். இப்போ இதே மாதிரி தான் நீங்கள் புத்தருடைய லைஃப்பை பார்த்துருக்கு. அவர் வந்து ஒரு அரசகுமாரன், அரச பதவி காத்திருக்கு. ஆனால் அவர் வந்து அவருடைய ஜாதகத்தில் அவர் ஏதோ சன்னியாசியாக போயிடுவார்னுட்டு சொல்லி அவர் ஜாதகத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால அரசர் என்ன பண்ணுறாருன்னா சீக்கிரம் அவர் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சிடறாங்க. ஒரு குழந்தையெல்லாம் இருக்குது. ஆனால் இவருக்கு வந்து அந்த தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லாரும் துக்ககரமாக இருக்கிறாங்க, துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி ஒரு ஏதோ ஒரு தேட்டம். வீட்டை விட்டு வெளியேறிடுறாரு, சன்னியாசி ஆயிடுறாரு. ஒரு 6 வருஷம் என்னெல்லாமோ பயிற்சி பண்ணுறாரு. அவருக்கு தியானங்கள் 2 குருநாதர்கள் இருந்து வழிகாட்டுறாங்க. அதெல்லாம் சின்சியராக ஃபாலோ பண்ணுறாரு. நிறைய அனுபவங்கள்லாம் அவருக்கு கிடைக்குது. நிறைய விரதங்கள் மேற்கொள்கிறாரு. ஒரு நாளுக்கு உணவு வந்து ஒரு எள்ளு ஒரு அரிசி இப்படியெல்லாம் கூட சாப்பிட்டு கடுந்தவெல்லாம் மேற்கொள்கிறார். ஆனால் என்ன அனுபவங்கள் கிடைச்சாலும் எல்லாமே வந்து அவருக்கு எல்லாம் வந்து போகிற மாதிரி இருக்கிறனால எதுலையுமே அவருக்கு ஒரு இவ்வளோதானா இந்த மாதிரி எல்லாத்தையுமே சலிச்சு போயிடுறாரு. இது வந்து என்ன சொன்னால் இப்போ நமக்கு வந்து 40 வருஷத்தில் ஏற்பட்டது அவருக்கு 6 வருஷத்தில் ஏற்படும். 6 வருஷத்தில் எல்லாத்தையும் தூக்கி போட்டார். இதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, ஏதோ அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருக்கிறோம், இதில் ப்ரொசீட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி ஒரு சலிப்பு அவருக்கு ஏற்பட்டது. இதுக்கு மேலே என்ன பண்ணுன்னு அவருக்கு தெரில. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒரு மரத்தடியில் போய் உட்கார். அந்த நிலையில் அந்த மாற்றம் அவருக்கு தானாக ஏற்படும். ஏன்னா அவர் வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்ட பிறகு எந்த பயிற்சியும் பண்ண மாட்டார். நம்ம பயிற்சிகளோடு இருக்கும்போது பயிற்சியில் தான் சின்சியராக பண்ணியிருக்கிறார். இப்போ பயிற்சி எல்லாத்தையும் மூட்டை கட்டி எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுங்கும் பொழுது இப்போ அவருக்கு என்ன பயிற்சி இருக்குது, என்ன முயற்சி இருக்குது? எந்த முயற்சியும் இல்லாமல் சும்மா உட்காந்துருக்கும் பொழுது அவருடைய மனசு அதுவாக இயங்க ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கு வந்து அது நிர்வாண நிலைன்னு அவருக்கு பேர் கொடுக்குறாரு. அதை டெக்கரேட்டே பண்ணலை, தன்னுடைய மனசை டெக்கரேட்டே பண்ண. நம்ம அந்த அனுபவம் வேணும் அந்த அனுபவம் வேணும்னா மனசை டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சார். அது எந்த டெக்கரேஷன் பண்ணாமல் நேச்சுரலாக நேக்கடாக இயங்குற ஒரு மனசுக்கு தான் நிர்வாண நிலைன்னு அவர் பேர் சொல்லி அவர் நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆசையை துன்பத்துக்காரனே நல்லமா சொல்கிறார். அந்த ஆசை என்னன்னு சொன்னான்னு சொன்னால் அது நாமளும் என்ன நினைப்போம்னு சொன்னால் அதை சொத்து சுகங்களை வச்சுக்கிடக்கூடாது, மனைவி மக்களோட இருக்கக்கூடாது, ஆசைன்னா அப்படி தான் நினச்சிக்கிட்டோம். அது கூட கிடையாது. நம்ம மன அனுபவங்கள் மேலே ஆசைப்படக்கூடாதுங்கிறதான் அவர் கண்டுபிடிப்பு. ஆனால் அவர் அப்படி கூட பிரித்து சரியாகவும் சொல்லலை. அவருடைய சீடர்களுக்கு சொல்லியிருப்பாரா இருக்கும். ஆனால் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை படித்து புத்தருடைய டீச்சிங்ஸ் எல்லாம் படித்து ஞானியாகனா ஆக முடியாது. ஆனால் அடைஞ்சது அவர் அடைஞ்சதில் ஒன்றும் தப்பு கிடையாது, அடைஞ்சது கரெக்டாக தான் அடைஞ்சிருக்கிறார். ரமண மகரிஷி 16 வயசில் ஞானம் அடைகிறார். அப்போ ஒரு ஸ்கூல் பள்ளி மாணவன், அவர் அப்பா கிடையாது, அதனால் மதுரையில் அவருடைய ரிலேட்டிவ் வீட்டில் தங்கியிருந்து படிச்சுட்டு இருக்கிறார். அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட் கூட மோசமாக இருந்திருக்கலாம். ஏன்னா அங்கேயே நிரந்தரம் ஒரு என்றைக்கோ ஒரு நாள் விருந்தாளிகள்னு சொன்னால் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்துட்டு போனால் பரவாயில்ல, நிரந்தரமாக ஒருத்தர் தங்கியிருந்தாருன்னு சொன்னால் ட்ரீட்மெண்ட் வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி அங்கே ட்ரீட்மெண்ட் கூட வேறு மாதிரி கூட இருந்திருக்கலாம். அவருக்கு ஒரு நாள் திடீர்னு ஒரு நாள் மரண பயம் ஏற்படும். அவர் நல்ல ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக தான் இருக்கிறார், உடம்புலலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மனசளவில் ஏதோ மரண பயம் ஏற்படும். ஆனால் அவர் வித்தியாசமான ஒரு முடிவுக்கு வர்றார். சரி மரணம் வந்தால் வந்துட்டு போட்டோம்னு சொல்லி அப்படியே கீழே படுத்துடுறாரு. மரணம் வந்தால் வந்து, ஏன்னா உடம்புக்கு முடியாமல் உடல் நோயோடு இருந்து மரணம் வர்ற மாதிரி நினச்சான்னா கூட பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து அப்படி கிடையாது, மனசில் உள்ள ஒரு அனுபவம் தான் மரண பயத்தை கொண்டு வருது. அது ஒரு மனோ இயக்கம் தான். மரண பயங்கிறது ஒரு மனோ இயக்கம். இப்போ ஒரு அவருடைய மரண பயத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும், மரணம் வந்தால் வந்துட்டு போட்டுன்னு ஏற்றுக்கிடும் பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னால் அவருடைய மனோ இயக்கத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுறார். அவருடைய மனோ இயக்கத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா அது டிசைன் பண்ண பயமே இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால் மனசை டிசைன் பண்ணுற மாதிரி ஆயிரும். அமைதியாக இருக்கணும், டென்ஷனாக இருக்கக்கூடாது, பயப்படக்கூடாது அப்படின்னு சொன்னால் மனசை டிசைன் பண்ணுற மாதிரி ஆயிரும். இப்போ மரண பயத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடும் பொழுது அதை அப்படியே சுதந்திரமாக ஏங்க விட்டுறாரு, அது அப்படியே ரோல் ஆயிரும். அப்போ அவருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடைக்கும். என்னடா இது ஒரு வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லி அவரே என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, நான் என்னுடைய ஒரு சுயநிலையை கண்டுபிடிச்சிக்கிட்டேன், என்னுடைய நிஜத்தன்மையை கண்டுபிடிச்சிட்டேங்கிற மாதிரி அவர் எப்படியோ புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன, அவருடைய ஸ்டேட்மெண்ட் டீச்சிங்ஸ் எல்லாமே நான் யாருன்னுட்டு நீங்கள் உங்களை விசாரிங்க, உங்களுடைய உண்மையான ஸ்வரூபத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் உண்மையில் அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலை. அவருக்கு இந்த மனசை சுதந்திரமாக விட்டார், அவ்வளோதான். அந்த சுதந்திரத்தை கண்டுபிடிச்சிட்டார். இப்போ அதனால தான் நிறைய நான் யார் நான் யாருன்னு விசாரிச்சு, நானும் ரொம்ப காலமாக அவர் பின்பற்றி நான் யாருன்னு விசாரித்து தான் பார்த்தேன். அது போர் அடிச்சுட்டு தான் இருந்தது, ஞானத்தெல்லாம் கொடுக்கல. ஆனால் உண்மையிலே எல்லாருக்குமே அவருக்கும் ஞானம் அடைஞ்சாலும் சரி, யாருக்கு ஞானம் அடைஞ்சாலும் இந்த மாதிரி அடைஞ்சிருக்கிறார். ஏன்னா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்கள அறியாமல், ஏன்னா யாருமே இந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா எதையோ ஒன்று பண்ணி எதையோ அடையிறதுங்கிற மாதிரி தான். இங்கே வந்து அடையிறதே கிடையாது, எல்லாத்தையும் விடுறது தான். ஏன்னா நமக்கு வந்து எல்லாமே இந்த அடையிற வேண்டியது விடுறது எல்லாத்தையுமே கன்ஃபியூஸ் ஆயிடுது.